நம்ம இலக்கியாவுக்கு இப்போ தான் எல்லாமே தெளிவாக புரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இப்போ அடுத்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, அஞ்சலி திருந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அவளை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை அஞ்சலிக்கிட்டேருந்து பிரித்து இந்த வீட்டை நிம்மதியாக வாழ விடணும் அப்படின்றதுக்காக இப்போது பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறாங்க. அதாவது பிரியா இத்தனை நாளாக என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திக்கு வந்து அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி நடக்கலை அப்படின்ற விஷயம் கேள்விப்பட்ட உடனே பிரியாவுக்கே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. கார்த்திக் ரொம்ப நல்லவர், அவர் வந்து இப்போ என்ன நான் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இருக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி. இப்போது நம்ம இலக்கியாவும் அதை தான் சொல்கிறாங்க. இங்கே பாரு பிரியா, இந்த ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணேன். அதாவது உனக்கு கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தயாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா கார்த்திக்கு ஏற்கனவே பிரியாவை பிடிக்கும். அப்படி இருக்கும்போது பிரியாவோட விருப்பம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பிரியாவுக்கும் சரி எனக்கும் ஓகே தான், அஞ்சலி திருந்துவான்னு தான் நானும் வெயிட் பண்ணேன், ஆனால் திருந்தலை அப்படின்னும் போது கண்டிப்பாக கார்த்திகை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கிட்ட ஒரு சில பிளான் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா மாசன்ட்டு கொடுத்து அஞ்சலியை கார்த்திக்கிட்ட இருந்து பிரித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன்.